வணக்கம் டு கடவுள் துணை சேனல். என் சேனலை பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெருமாள் கோயிலில் கொடுக்குற துளசி தீர்த்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த துளசி தீர்த்தத்தில் பார்த்திங்கன்னா நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை நம்ம எடுத்துக்கும் போது உடம்புல இருக்க நோய் குணமாகும்னு கூட சொல்கிறாங்க. அது ரொம்ப புனிதமான தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை நம்ம கோவிலில் வாங்கும்போது கூட பார்த்திங்கன்னா கீழே சிந்தாமல் குடிக்க சொல்லுவாங்க, காலில் மிதிப்படக்கூடாதுன்னு சொல்லி. இது வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு தேவைப்படுற பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அடுத்தது ஜாதி பத்திரி. இது எல்லாமே நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அடுத்தது ஏலக்காய். ஏலக்காய் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள். அடுத்தது பார்த்திங்கன்னா கிராம்பு. அடுத்தது துளசி. இதெல்லாம் நம்ம வச்சு தான் செய்ய போகிறோம். இப்போ ஜாதி காயாக இருந்தால் இந்த மாதிரி இடித்து பொடி பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு பவுட்ராகவே கிடைக்கிதுன்னா நாட்டு மருந்து கடையில் நீங்கள் பவுட்ராகவே வாங்கி போட்டுக்கலாம். இப்போ நம்ம சொன்ன பொருள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். ஏலக்காய் ஒரு 20 to 30 சேர்த்திக்கலாம். அடுத்தது ஜாதிபத்திரி. ஜாதிபத்திரி ஒரு 2 பூ அந்த மாதிரி போடலாம். ஜாதிபத்திரிக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை கற்பூரம் ரொம்ப வாசனையான ஒன்று. இந்த பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள். இது ரொம்ப பாசிட்டிவிட்டியானது கூட. இதை எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம சாமி கும்பிடும்போது தீர்த்தம் வைப்போம் இல்லையா, அதில் சும்மா கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு கலந்து கொஞ்சமாக நம்ம கோயிலில் குடிக்கிற அளவு நம்ம டெய்லி தினசரி எடுத்துக்கிட்டோம்னாவே ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை சாமிக்கிட்ட நீங்கள் வச்சிங்கனாவே வீடே ஃபுல்லாக கமகமன்னு நமக்கு ஒரு நல்ல வாசம் இருக்கும், கோவிலுக்குள்ளே போன வாசம் இருக்கும். இதில் மேலே துளசி கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பூஜை பண்ணுறப்பெல்லாம் சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.